வந்து தீவ பகுதி வேலனை உருவாத்துறை மற்றது நெடுந்தீவு மற்றது கேர்னர் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோடு வலிகாமத்துல தெற்கும் மேற்கும் எண்ணம் போடு இல்லை அப்போ ஆறு எத்தனை மிஸ் ஆகி பயனு போட்டோம் மொத்தம் பதினொன்று மாறும் பதினொன்று ஆறு போடு இல்லை பயனுட்டோம் வடகிழக்குல கிழக்கு கிழக்கு போட்டாச்சு இப்போ கிழக்கு திருவோணமலையும் திருவோணமலை என்னோட மாதிரி பட்டினம் சூழலும் ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய்கொண்டிருக்கிறோம் இப்போ புதுக்குடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூண்டு போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சுல அஞ்சுக்கிறேன் அதில் மூண்டு காட்டியாச்சு ஆல்ரெடி பட்டியாச்சு மிச்சத்தி காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ரெண்டு என்ன இல்லை இது வவுனியா வடக்கும் மற்ற செங்கலடியும் செட்டி குழமும் இந்த மூன்றும் போட்டுட்டோம் மிச்சம் என்ன டண்டு கிட்டேன் டண்டு மிஷின் டண்டு மிஷின்

மாநகர சபை கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய என்ன வித்தியாசம் இருக்கும் ஆட்சி கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறது எங்களுக்கு உண்மையாவே தெரியாது நடந்தது என்றால் எவ்வளவு ஆசு வருது வருது போகுது எங்க ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே ஒரு தருன்னு தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை எடுக்கிற நாங்கள் வெல்லுற சகல மாநகர சபை பிரேசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவ்ல வரும் அதாவது வந்து இப்ப நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற ஹாஸு போறஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் உண்டு சகலதும் செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும் இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் மாட்டு கழிவுகள் எல்லாம் கொண்டு கோவிலுக்கு முன்னால அறிய இயலாது ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய்கொண்டிருக்கு அது சூப்பராக முக்கியமாக இதில் போனீங்கன்னா தெரியும் இது உங்களுக்கு திருசாந்திக்கு படுகொலை செய்யப்பட்ட என்னடம் மாதிரி செம்மணியா ஓ அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ள அந்த வயலோரங்கள் அதில் இது இல்லை மருத்துவ கழிவுல இருந்து எல்லாமே கோடுபட்டுருக்கு நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர கூட இருக்கும் அதை ஏன் க்ளீன் பண்ண இப்போ உங்களுக்கு இஞ்சாலும் அஞ்சு சந்தி எல்லாம் போனீங்கன்னா தெரியும் இப்படி இருக்குது அந்த ரோட் வழியெல்லாம் எனக்கு வந்த ஒரு உடனே செய்யலாம் வந்து ஒரு நாளில் செய்யலாம் ஆனால் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன் அதுபோக எங்கள்கிட்ட என்னோட இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைபர் சிஸ்டம்ஸ்ல இருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து சூப்பராக இல்லை எங்கள்கிட்ட அது யாருக்குமே தெரியாது என்னது அது ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணோம் உங்களுக்கு தெரியும் அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்க பொலித்தீன் இங்க இதில் வந்து உக்க அப்படி போடுறது அப்படி முழு சிஸ்டம் செய்வோம் நினைக்கிறேன் மக்களோட ஒத்துழைப்பு செய்வோம் அதோட முக்கியமாக முக்கியமா இந்த வடிய பிரச்சனை எல்லாம் இருக்கு யாழ்ப்பாணத்து பெய்கிற தண்ணியும் ஓரத்துக்கிடம் இல்லை நெல்லூர்ல தான் ஆளும் பதினொன்று வடியா நல்லூரில் போய் தான் நிக்குது நல்லூர்ல இருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே கோப்பை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போற மாதிரி செய்வோம் தண்ணி இங்கே தேவை மாநகர சபையினுடைய அறிவித்திருந்தீர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இனிய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும் பிரச்சனை நாங்கள் இந்த காமராஜர் பெரும் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம் என்னென்ன கௌசல்யா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நான் எப்போ சொல்லிட்டு இருந்தானே இப்போ மற்றது தங்க அம்மா என்ன பேர் ஓ ஜோகேஸ்வரி அவ வந்து வல்வெட்டு துறையை போட்டிருக்கோம் வந்து பரத்தூர பிரியசவையை போட்டுருக்கிறோம் சாவச்சேரி மாணவர சபைக்கு சதிசன்னையை போட்டிருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மற்றது அது எங்கே போட்டிருக்கிறோம் இது சபைக்கு மற்றது நல்லூருக்கு எங்கட்டு என்ன பேர் திலிப்பண்ணாவை போட்டுருக்கிறோம் வேற மட்டும் எங்கே லட்சிக்கணம் வந்து விளையா முழுக்க பொறுப்பா போட்டிருக்கோம் இல்லை தென்மேற்கு அவர் பார்க்கிறார் மற்றது அந்த அண்ணன் கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம் மற்ற அது இந்த அண்ணன் போய்ட்டரச்சே இன்னொரு ஆள் அது வழியாமல் மேற்கள் ஒரு லட்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கான் என்னெண்டா இந்த பெரிய சபையெல்லாம் ரன் பண்ணுற சரியான ஈஸி முக்கியமாக நான் எங்கெண்ட ஆக்களுக்கு படிப்பிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கிறதான் பெரிய பிரச்சனை உண்டிங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவே சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு ஏறிப்பட்டு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் அடுத்தது நீர் வடிகால் அமைப்பு பிறகு அந்த அனுமதி இல்லாமல் அப்போ கட்டப்படுற கட்டுவிடாங்க எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் நின்று அதுக்கு எடுக்கப்பட்ட ஆக்சுடன் நின்று எல்லாமே வெப்சைட்டில் இருக்குன்னு பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு பச்சிலப்பள்ளி பிரயசனாக ஓ பிளாஸ்டிக் போத்தல் தாரா ஓ மற்றது அது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த களிமாமத்துல உக்கக்கூடிய பொருட்கள் உக்க உட்க முடியாத பொருட்கள் மற்ற அது கண பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியாருன்னு நினைக்கிறேன் சில பேர் ஒரு இருந்து சொல்லியிருக்கேன் தாங்கள் அந்த ரீசைக்கிளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கணும் அப்போ அவை அப்படி போட்டுச்சுன்னு அதில் கன பேருக்கு வேலை வரும் அதிலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சமைப்பா அதிலேயே பார்த்தா தெரியுமா அந்த அதில் போட்டு அடிச்சுக்கிட்டாங்க உன்னால் அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது செய்கிறான் என்று நாளைக்கு தாக்கல் செஞ்சிருவன் கட்டின காசு எல்லாம் செஞ்சிருவேன் மற்றது இப்போ ஜாழ்ப்பாணத்துல ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவுலிங் உண்டு வவுனியாவில் அந்த தெற்கு சிங்கள பிரதேச போடல மற்ற வவுனியாவில் மிஸ்ஸிங் மற்ற இன்னும் கம்ப்ளீட் ஆகல தான் பிரச்சனையா இருக்கு மற்ற சரி

பதினாலு வட்டாரங்களில் வந்து என்ன சொல்கிறது ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் வந்து என்று பரவலாக பேசப்படுகிறது இல்லை எங்களுக்கு வந்து அதான் சொல்லுங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் தேவைப்பட்ட முக்கியமான இடத்துல நாங்கள் போட்டிட்டு அதில் நாங்கள் ஒரு நாலு இடத்தை எடுத்தாலும் எங்கள் நாங்கள் வந்து அதில் வந்து கிங்காக தான் இருப்போம் அப்போ எங்கிட்ட சா வார வந்து அதுக்கு நாங்கள் பேரம் பேசுவோம் அதுக்கேற்ற தான் செய்வோம் இப்போ எங்களுக்கு முதலாவது எங்கள் கட்சியின்ட்ட முதலாக ரெண்டாவது தேர்தல் சந்திக்கிறோம் இப்போ எங்களுக்கு வந்து பிறந்த வேலை திட்டங்கள் இருக்கிற வழியாக நாங்கள் முதலாவது மெயினான நடங்கள் சாக வச்சுட்டு உடம்பு வச்சு அதெல்லாத்தையும் கைப்பற்றி தீர்வோம் அந்த வானிய வடக்கு முக்கியம் என்ன சிங்கள குடியேற்ற பிரதேச பிரதேசம் அந்த வானிய வடக்க முக்கியமாக பண்ணுறோம் சரி அப்புறம் ஆகும்